அனைவருக்கும் வணக்கம். சங்க காலத்துல வாழ்ந்த தமிழர்களுடைய காதல் வாழ்க்கையும் கற்பு வாழ்க்கையும், அதாவது களவு அப்படின்னா திருமணத்திற்கு முந்தைய வாழ்க்கை, கற்பு அப்படின்னா திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய இரு உள்ளங்களுடைய அந்த காதல் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய நூல்கள் ஒன்றா திகழக்கூடியதுதான் அகநானூறு. அந்த அகநானூற்றுல களிற்றியானை நிலையில அமைந்திருக்கிற முதல் பாடலுடைய விளக்கத்தை கதை வடிவ பார்க்கலாம். அகநானூற்றுல அமைந்திருக்கிற இந்த பாடல் களிற்றியானை நிலையில அமைந்திருக்கு. இதனுடைய ஆசிரியர், இந்த பாடலை பாடியவர் மாமூலனார். இந்த பாடலானது பாலைத்திணையை சார்ந்தது. சங்க தமிழக தமிழ்நாட்டை பாலை திணை, பாலை நிலம் என்பது கிடையாது. ஆனா அதற்காக ஒரு வரையறையும் நம்மளுடைய இலக்கண நூலாக கொடுத்திருப்பாங்க. குறிஞ்சியும் முல்லையும் முறைமயிர் திரிந்து பாலை என்பதோர் வடிவம் கொள்ளும். அதாவது குறிஞ்சி நிலம் என்றால் மலையும் மலை சார்ந்த பகுதியும், பாலை முல்லை என்றால் காடும் காடு சார்ந்த பகுதியும். அப்போ இந்த மலைப்பகுதியும் காட்டு பகுதியும் தன்னுடைய நிலையிலிருந்து திரிந்து, வறட்சியின் போது காரணமாக தன்னுடைய நிலையிலிருந்து திரிந்துனா மாறுபட்டு பாலை நிலம் என்ற ஒரு வடிவ பெறும். அப்ப இந்த பாடலானது தலைவன் அந்த காட்டு வழி பாதையில பா ஒரு பாலைவனம் போல் காட்சியளிக்கக்கூடிய அந்த வறட்சியில செல்லக்கூடிய அந்த சூழலையும் இந்த பாடல் விளக்குவதா அமைந்திருக்கு. அத்தகைய காட்டுப்பகுதியில தன்னை விட்டு பிரிந்து சென்ற தலைவன் எப்பொழுது மீண்டும் என்னிடம் வந்து சேர்வான் என்ற தன்னுடைய காதல் துயரத்தை தலைவி வெளிப்படுத்துவதாக இந்த பாடலை மாமூலனார் பாடியிருக்காரு. சங்க இலக்கியத்துல பெயர் சொல்லி ஒருவரை குறிப்பிட மாட்டாங்க. அதாவது ஒரு ஆணாக இருந்தாலோ ஒரு பெண்ணாக இருந்தாலோ அவர்களுடைய பெயரை சொல்லி குறிப்பிடப்பட மாட்டாங்க. ஒருவேளை பெயர் சொன்னா அது புறநூல்ல சார்ந்துரும். இது அகநூல். அகநூல் அகநானூறு என்பது ஒரு அகம் சார்ந்த நூல். தலைவன் தலைவி இருவருடைய உள்ளங்களில் ஏற்ப ஏற்படக்கூடிய அந்த காதல் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காவியம். ஆக இதுல பெயர் சொல்லப்பட மாட்டாங்க. இப்ப நம்ம கதைக்கு போகலாம். ஒரு தலைவன் தன்னுடைய மனைவிக்காக பொன்னணிகலன் சேர்ப்பதற்காக தன்னுடைய நாட்டை விட்டு வேற்று நாட்டுக்கு பயணம் மேற்கொள்றான். தலைவன் போகக்கூடிய அந்த பாதையில சூரியனுடைய ஒளிக்கதிர் சுட்டெரிக்குது. அதனால பசுமை இல்லாத அளவுக்கு காய்ந்த பூமியா காணப்படுது. அது மட்டும் இல்ல, ம நிழல் தரக்கூடிய மரங்கள் கூட நிழல் தர முடியாத அளவுக்கு வறட்சி அந்த பகுதியில நிலவி இருக்கு. நீர் இல்லாத காரணத்தினால அந்த பகுதியில இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் வெடிப்பு ஏற்பட்டு காணப்படுது. பாறைகள் எல்லாம் சூரிய வெப்பத்தால காய்ந்து இருக்கிறதுனால மூங்கில் நெற்கள் அது மேல பட்டு வெடித்து சிதறக்கூடிய தன்மையோடதான் தலைவன் செல்லக்கூடிய பாதை இருக்கு. இந்த பாகு பகுதியில ஆள் நடமாட்டமே இல்லாததால வழிப்பறி கொள்ளையர்கள் கூட தங்களுடைய தொழிலை மறந்து சோம்பல் அணிந்து காண காணப்படக்கூடிய அளவுக்கு தலைவன் செல்லக்கூடிய பாதை அமைஞ்சிருக்கு. சூறைக்காற்று அந்த பகுதியில அதிகமாக வீச அங்க இருக்கிற முருங்கை மரத்துல இருக்கிற அந்த வெண்மையான பூக்கள் எல்லாம் எப்படி ஒரு கடல்ல அந்த அலைகள் வெண்மையான துளிகளா பரவி இருக்கோ அந்த மாதிரி அந்த முருங்கை மரத்துடைய பூக்கள் எல்லாம் ஆஹ் அந்த பகுதி முழுவதும் அல ஒரு கடலுடைய கடற்கரையினுடைய தோற்றத்தை ஏற்படுத்துவது போல அந்த தலைவன் செல்லக்கூடிய காட்டு வழிப்பாதை அமைந்திருக்குது. இத்தகைய காட்டை கடந்து பொன்னணிகலன் வாங்குவதற்காக சென்ற என்னுடைய தலைவன் ஆவியர்குல மன்னன் குதிரைமலை மக்களை மழவர் தாக்கிய போது அவர்களை விரட்டி அடிச்சான். வண்டுகள் மொய்க்கும் மாலையை தன்னுடைய கழுத்துல அணிந்திருப்பான். வீர கழல் அணிந்திருப்பான். அத்தகைய ஆவியர்குல மன்னன் ஆட்சி செய்யும் பொதினி மலைக்கு அடிவாரத்துல சாணைக்கல் செய்பவன் அரக்கோடு பதித்து வைத்துள்ள வைர கல்லை போல உன்னை பிரிய மாட்டேன் என்று சொன்னாரு. அப்படி சொன்ன சொல்ல மறந்துட்டு தனிமையில் என்னை விட்டு விட்டு இத்தகைய காட்டு வழியில பொருள் ஈட்டுவதற்காக தலைவன் சென்றிருக்காரு என்று தன்னுடைய பிரிவு துயர தோழிகிட்ட தலைவியானவள் சொல்லிட்டு இருக்கா. வண்டு பட தைந்த கண்ணி ஒண்கழல் உருவ குதிரை மழவர் ஓட்டிய முருகன் நற்போர் நெடுவேல் ஆவி அரிகோட்டு யானை பொதினி ஆங்கன் சிறு காரோடன் பையனொடு சேர்த்திய கல்போல் பிரியலம் என்ற சொல் தாம் மறந்தனர் கொல்லோ தோழி. அதாவது வண்டுகள் மொய்க்குமாறு தன்னுடைய கழுத்தில் மானை அணிந்த வீர கழல் அணிந்த ஆவி என்ற மன்னன் ஒரு சமயம் உம் குதிரைமலை மக்களை மழவர்கள் தாக்கிய போது அவர்களை ஓட செய்தான். அந்த சிறப்பை இந்த வரிகள்ல சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பொதினி மலையில முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய பொதினி மலைக்கு கீழே சிறு காரோடன் அப்படின்னா அந்த கற்களை பதிய வைக்கக்கூடிய ச தொழில் செய்யறவங்க தான் சிறு காரோடன் சொல்லுவாங்க. அந்த காரோடன் அந்த அரக்கோடு சேர்த்த கல்லை போல அரக்கோடு சேர்த்த அந்த கல்லை பதிய வைப்பாங்க. மணி, வைரக்கல், இந்த மாணிக்கக்கல் இந்த போன்ற கல்லை பதிய வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. அப்ப அரக்கோடு சேர்த்த அந்த கல்லை போல உன்னை பிரிய மாட்டேன்னு சொன்னாரு. அந்த சொல்ல மறந்துனா மறந்துட்டாரோ தோழி அப்படின்றதுதான் இந்த வரிகள்ல சொல்லியிருக்கா. அடுத்து சிறந்த வேய்மருள் பனைத்தோல் நெகிழ, என்னுடைய தோலானது நெகிழ நான் மெலியுமாறு செய் நாட்டு பொலங்கல வெறுக்கை தருமார் ப வேற ஒரு நாட்டுக்கு பொலங் அல அப்படின்னா அந்த அஹ் பொன்னணிகலன் பெறுவதற்காக தருமாறுனா பெறுவதற்காக வாங்குவதற்காக நிலம் பக நிலத்தை த இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போயிருக்காரு. அழல் போல் வெங்கதிர் பைது அறத் திருதலின், அந்த நிலம் எப்படி இருக்கு? அழல் என்றால் நெருப்பு. அந்த அஹ் அழல் போல வெங்கதிர் அந்த சூரியனுடைய ஒதி ஒளிக்கதிரானது காய்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிழல் தேய்ந்து உலறிய மரத்தை அரை காய்பு அருகு நீர் பைஞ்சுனை ஆம் அறற் புதல புலர்தலின்.
நீர் வற்றி போயிட்டு நிலங்கள் எல்லாம் காய்ந்து வெடிப்பு ஏற்பட்டு சுனைகள்ல கூட நீர் இல்லாத அளவுக்கு அந்த இடம் கா காணப்படுது. அடுத்து பாருங்க, உகுநெல் பொரியும் வெம்மைய, அந்த இடத்துல அந்த மூங்கில் நெற்களானது அந்த பாறை மீது பட்டு வெடிக்குது. யாவரும் வழங்குனர் இன்மையின் வவ்வுனர் மடிய, யாருமே அந்த பகுதியில நடமாட்டம் இல்லாததுனால ஆஹ் கொள்ளையடிக்கிறத தங்களுடைய தொழிலா மேற்கொண்டவங்க கூட அந்த இடத்துல சோம்பல் அடைந்து, வவ்வுனர்னா அவங்கள தான் சொல்றது, கொள்ளையடிப்பவர்கள் தங்களுடைய சோ ஆஹ் தொழிலை மறந்து ஆஹ் சோம்பி சோம்பல் அடைந்து காணப்படுவாங்க. அத்தகைய ஆஹ் காட்டுப்பகுதியை அத்தகைய காட்டுப்பகுதியில சுரம் புல்லென்ற ஆற்று புல்லென்ற ஆற்ற அலங்கு சினை நாரில் முருங்கை நவிரல் வான்பூச் சூரலம் கடுவழி எடுப்ப ஆரூற்று உடை திரை பிதிர்வின் பொங்கி முன் கடல் போல் தோன்றல காடு இறந்தாரோ. இப்போ முருங்கை மரத்துல பூக்களானது அங்க கடற்கரையினுடைய தோற்றத்தை போல காற்று சூ சூரலம் கடு வலி, வலி என்றால் காற்று, சூறை காற்றானது வீச அந்த பூக்கள் எல்லாம் கடலுடைய கடற்கரையில இருக்கிற அந்த அலை போல பூக்கள் காணப்படுது. இத்தகைய காட்டை கடந்து போயிட்டு போயிருக்காரு, அவர் சொன்ன சொல்ல மறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அந்த பாலைவன கா காட்சிய இந்த பாடல் மூலியமா மாமூலனார் வெளிப்படுத்தியிருக்காரு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.